தோட்டம் என்பதற்கும் தோப்பு என்பதற்கும் உள்ள வேறுபாடு யாது? மாணவ மருத்துவர்கள் என்பார் யார்? மருத்துவ மாணவர்கள் என்பார் யார்? ஆசிரிய மாணவர்கள் என்பவர்கள் யாவர்? மாணவ ஆசிரியர்கள் என்பவர்கள் யாவர்? புலவர் மா. நன்னன் அவர்கள் அருமையாக தெளிவாக விளக்கி இருக்கிறார்கள். அவற்றை கேட்டு நாமும் தெளிவடையலாம். வாருங்கள் நண்பர்களே.
தோட்டம், தோப்பு என்பதற்கு இடையே உள்ள வேறுபாட்டையும் புலவர் மா. நன்னன் அவர்கள் விளக்குகிறார்கள். தோட்டம் என்பது சில இடங்களில் வீட்டின் பின்புறத்தை குறிப்பிட பயன்படுகிறது. பல இடங்களில் செடி கொடிகள் பயிரிடக்கூடிய ஒரு வகையான நிலத்தை குறிக்க பயன்படுகிறது. சான்றாக பூந்தோட்டம், திராட்சை தோட்டம் போன்றவற்றை கூறலாம். தோப்பு என்பது பெரு மரங்கள் நிறைந்துள்ள ஒரு பகுதியை குறிக்கும். அது புளியந்தோப்பு, மாந்தோப்பு என்பன போன்ற வழக்குகளால் உணரப்படலாம். இளைய மரங்களுள்ள இடங்களை இளமரக்கா என்று இலக்கியங்கள் கூறும். காடு என்பது இவற்றிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. மரங்கள் அடர்ந்திருந்தாலும் அதை தோப்பு என்று சொல்வதில்லை. தோப்பு மரங்களால் வளர்க்கப்படுவது. பொதுவாக காடு இயற்கையாக உண்டாகக்கூடியது. இவை இரண்டிற்கும் வேறு சில நல்ல வேறுபாடுகள் இருப்பதை எல்லோரும் நன்கு அறிவோம் என்று புலவர் மா. நன்னன் அவர்கள் விளக்குகிறார்கள். மருத்துவ மாணவர் என்பதற்கு மருத்துவம் செய்யும் மாணவர் என்றும் மருத்துவம் பயிலும் அல்லது கற்கும் மாணவர் என்றும் பொருள் கொள்ளலாம். அவ்வாறே ஆசிரிய மாணவர் என்பதற்கு ஆசிரியராக இருக்கும் மாணவர் என்றும் ஆசிரிய பயிற்சி பெறும் மாணவர் என்றும் பொருள் கொள்ளலாம். மாணவராய் இருப்பவர் மருத்துவம் செய்வதும் ஆசிரிய பயிற்சி பெறுவதற் கற்பிப்பதும் பொதுவாக ஏற்கத்தகுந்தன அல்ல. மாணவ மருத்துவர்கள் என்பதற்கு மருத்துவ படிப்பை முடித்து செய்முறை பயிலும் நிலையில் உள்ளவர் என்பது பொருள். இவர் ஒரு தேர்ந்த மருத்துவரின் மேற்பார்வையில் மருத்துவம் செய்யலாம். அவ்வாறே மாணவ ஆசிரியர் என்பது போதுமான அளவு ஆசிரிய பயிற்சி பெற்றுள்ள ஒருவர் தம் பேராசிரியரின் மேற்பார்வையில் கற்பித்தலும் ஏற்கத்தக்கதே என்று விளக்குகிறார் புலவர் மா. நன்னன் அவர்கள். இவ்வாறு தாம் எழுதிய நல்ல உரைநடை எழுத வேண்டுமா என்ற நூலிலே பல சொற்களுக்கும் சொற்றொடர்களுக்கும் சுவையான விளக்கங்கள் தந்து நம்மையும் தெளிவடைய வைக்கிறார்கள். நாமும் நல்ல உரைநடை எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து புலவர் மா. நன்னன் அவர்கள் விரும்பிய வண்ணம் தமிழை தமிழாக்குவோம், தமிழை தமிழாகவே வளர்ப்போம், தமிழை தமிழாகவே ஆள்வோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.